இன்றைக்கி வந்து சண்டே வந்து என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சாதம், பழைய சாதம், தண்ணி போட்டு உப்பு போட்டு பழைய சாதம். இது வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக. அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி இல்லை வேறு லெவலாக இருப்பீங்க. ஆமாம், நான் இன்றைக்கி வீட்டில் தான் இருக்கேன். என்னோடய வீட்டில் இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை ஒரு பதிவாக போடலாம்னு தான் எடுத்திருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஓகே, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சண்டே வந்து என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாம்பார் வெங்காயம், சிறு வெங்காயம், ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சாதம், பழைய சாதம், தண்ணி போட்டு உப்பு போட்டு பழைய சாதம். இது வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஆனால் இப்போது ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப ஃபேமஸாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சிலர்லாம் வந்து இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாங்க. ஸோ மாறிட்டு வராங்க. ஸோ அதனால் இது வந்து அப்படியே பின்தங்கி போயிடுது இந்த பழைய சாதத்தினால. ஒரு சிலர் பயன்படுத்தக்கூடிய ஜனங்கள் இருக்காங்க, இப்போவும் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்காங்க. ஸோ இது சாப்பிட்டாவே வந்து ஒரு உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான பொருள் இது. ஆமாம், உடம்புக்கு நல்ல சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலை டிஃபன் இது. எல்லாம் வந்து என்னடா நண்பா பழைய சாதம் சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லி பல பேர் நினைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நினைக்கிறது தப்பு தான். அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. ஸோ வந்து நினைக்கிறவங்ககிட்ட நினைக்கிறாங்கன்னு சொல்லலை நான். ஸோ அது மாதிரி ஒரு சில நினைப்பெல்லாம் நிறைய பேர் இருக்கலாம். அதெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. ஸோ சொல்லக்கூடாது. அது மாதிரிலாம் ஏதோ கிடைச்சதை வச்சு ருசிக்கணும், அவ்வளோதான். கடவுள் கொடுத்தது நமக்கு இது. இன்றைக்கி வந்து சண்டே வந்து என்னுடைய காலை ஸ்பெஷல் இது தான் என்னோடய வீட்டில். ஆமாம் நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிட்டு பாருங்கள் ஒரு முறை. சாப்பிடாதவங்க இதை மாதிரி பழைய சாதத்தில் தண்ணி போட்டு உப்புகள் போட்டு இந்த மாதிரி கரைச்சி நம்ம சாம்பார் வெங்காயத்தை வச்சு அடித்து பாருங்கள். சாம்பார் வெங்காயம் பிடிக்காதவங்க கூட வந்து ஒரு சில்லி, கிரீன் சில்லி வச்சு கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வேறு லெவலாக இருக்கும். அது ட்ரீட்மெண்ட்டு வேறு மாதிரி இருக்கும், சொல்ல முடியாது. ஆமாம் நண்பர்களே, தெரியும், சொல்ல தேவையில்ல. கிரீன் சில்லியோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த வந்து இதை யாராவது சாப்பிடாதவங்க இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிக்காத ஒரு பொருளே இல்லை இது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு பொருள் இது. ரெண்டுக்கும் வந்து காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் காம்பினேஷனு. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, ஆரோக்கியத்துக்கு. இந்த மாதிரி ஒரு வெயில் காலத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆமாம், ரொம்ப பசி அடக்கக்கூடிய ஒரு உணவு இது. அதுதான் இன்றைக்கி சண்டே காலையில் இதை நான் சாப்பிட்டுருக்கேன். வாங்க போயிட்டு பார்ப்போம். வாங்க நண்பர்களே, யாராவது வந்தால் சாப்பிட்லாம். வேறு லெவலுங்க, வேறு லெவலு. பழைய சாதமும் இந்த சாம்பார் வெங்காயமும் சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலு.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பதிவில். ரொம்ப எனக்கு பிடிச்ச இது, எனக்கு பிடிச்ச டிஷ் இது கண்டிப்பாக. ஆமாம், இது சாப்பிட்டோம்னா இந்த வெயில் காலத்தில் உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. ஆனால் வெயில் தெரியும், நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக நல்லா ஆரோக்கியத்துக்கு நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். எந்த ஒரு இது இல்லாமல் இந்த நெஞ்சு கரிச்சல், வயிற்று உப்புசம் அந்த மாதிரி ஒரு சங்கடமான சூழ்நிலைலாம் ஏற்படுத்திக்க சான்ஸே இல்லை. ஆமாம், ஒரு அருமையான ஒரு பானம் அது. அது வந்து கஞ்சியாக கரைச்சி குடிக்கலாம், இல்லை இது மாதிரி கையில் எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்றவங்களோட விருப்பம் அது, எப்படி சாப்பிடணும்னு விருப்பறாங்களோ அது மாதிரி சாப்பிட்லாம். அது ஒன்றும் தப்பே கிடையாது. அது அவங்களோட இது, அது சௌகரியம் தான், எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. சரிங்களா? பாருங்கள், ஒரு மனமே ஒரு தனி மனங்க அது சாப்பிட்றதுக்கு. சூப்பருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து ஒரு முறை கமெண்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருந்தால் சொல்லுங்கள். சரிங்களா? அதுக்காக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து ஒரு சிலர் வந்து கேலி பண்ணுவாங்க, ஐயோ என்னடா பழைய சாதம் சாப்பிட்றானே அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம தலையை கெடுத்துக்கூடாதுங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு போய் போகிறாங்க. சரிங்களா? நம்ம வயிற்றுக்கு நம்ம சாப்பிட்டு போய் எதுக்கு மற்றவங்க பேசுகிறாங்கன்னு நம்ம அசிங்கப்படணும்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சௌகரியம் அது, அவங்கவுங்க வயிற்றுக்கு அவங்கவுங்க சௌகரியம். அவங்க வந்து இன்றைக்கி இட்லி சாப்பிட்லாம், ஏதோ பல விதமான காலையிலே டிஃபன்லாம் எது வேணாலும் சாப்பிட்லாம். அவங்கவுங்களுக்கு நம்ம சாப்பிட்றவங்கள பார்த்தோன்னு நம்ம ஒன்றையும் கேலி பேச போகிறதில்ல. ஸோ அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற சாதத்தை பற்றி பேசுகிறவங்க இருக்கலாம், பழைய சாதம் சாப்பிட்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு கேலி பேசுகிறவங்களும் இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் நம்ம தலையை கெடுத்துக்கூடாதுங்க. சரிங்களா? பேசுகிறாங்களா பேசிட்டு போய் போட்டோம், பரவாயில்ல, ஒன்றே நல்லது, இன்னும் நமக்கு நல்லது, அவ்வளோதான். பேசுறது பேசிட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக நம்ம அதை வச்சுலாம் நம்ம வருத்தப்படக்கூடாது. நம்ம செய்யறது நம்ம செஞ்சுட்டு இருப்போம், அவ்வளோதான். ஏதோ என்னால் இன்றைக்கி சண்டே காலையில் எனக்கு இதுதான் தேவைன்னா இதுதான் சாப்பிட்டுருப்பேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு அது தான் வேணும் இதுதான் வேணும் என்னுடைய பிடிவாதமே கிடையவே கிடையாது. என்ன இருக்குது அது சாப்பிட்ணும் வயிற்றுக்கு, அவ்வளோதான். கடவுள் படைச்சது அவ்வளோதான். இன்றைக்கி இதுதான் எனக்கு கடவுள் கொடுத்துருக்குது நினச்சி நான் சாப்பிட்டு சந்தோஷமாக திருப்தியாக இருப்பேன் நான், ஒன்றும் இல்லை. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம் வீடியோவை. பார்த்தீங்கன்னா இதில் இந்த சாதமாக சாப்பிட்டாச்சு. இந்த தண்ணி என்ன நம்ம பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தண்ணி குடிச்சோம்னாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும், உடம்பு வெயில் பட்டாலும் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் தெரியாது, ஒரு நல்ல தெம்பாக இருக்கும் உடம்புக்கு. ஆமாம் நண்பர்களே, இந்த தண்ணி குடிச்சிக்கலாம், அப்படி நம்ம குடிச்சிக்கலாம். ஆமாம், இந்த தண்ணியில் கொஞ்சம் சாதம் போட்டு கூட, தண்ணி போட்டு கூட நல்லா கரைச்சி டம்ளரில் போட்டு கூட குடிச்சிடலாம். கஞ்சியாக கூட குடிக்கலாம், இல்லை சாதமாக சாப்பிட்டு கூட அந்த தண்ணி கூட குடிச்சிக்கலாம். அதே மாதிரி சைட் டிஷ்ஷு நீங்கள் பாருங்கள். சாப்பிட விருப்பப்படுறவங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வில்லேஜ் சைடு பூராவும் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி கூட நடக்குது, சரிங்களா? இன்றைக்கும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை தான் நானும் பயன்படுத்தியிருக்கேன் நண்பர்களே. எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இது. ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.